நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு அரசு தடை விதித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆளும் கம்யூனிஸ்ட் அரசு ஊழலில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறி மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். இது கலவரமாக மாறியதால் ராணுவம் துப்பாக்கிச் சூடு நடத்தியது. இதில் பலியானோர் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளது. 250க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காத்மாண்டுவில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டின் பல்வேறு இடங்களில் போலீஸ் வாகனங்களை போராட்டக்காரர்கள் தீயிட்டு கொளுத்தினர். பஞ்சாப் மற்றும் இமாச்சல பிரதேசத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பிரதமர் மோடி 9ஆம் தேதி நேரில் பார்வையிடுகிறார். முதலில் இமாச்சலுக்கு செல்லும் மோடி ஹெலிகாப்டர் மூலம் வெள்ள பாதிப்புகளை பார்வையிடுவார். பின் பஞ்சாப் வெள்ள நிலவரங்களை ஆய்வு செய்த பின் அதிகாரிகளை சந்தித்து பேசவுள்ளார். துணை ஜனாதிபதி தேர்தலில் NDA கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறும் அளவுக்கு எங்களிடம் மெஜாரிட்டி உள்ளது. எனவே CP Radhakrishnan வெற்றி பெற்று துணை ஜனாதிபதி ஆவது உறுதி. இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் நான் அவருக்குத்தான் ஓட்டளிக்க உள்ளேன் என மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அதவாலே கூறினார்.